நண்பர்களே, எதிர்நீச்சலில் விசாலாட்சி பாட்டி இருக்காங்க பாருங்களா, அவங்களுக்கு என்ன ஆச்சுன்னு தெரில. இப்போ ரொம்பவே ரொம்பவே என்ன பண்ணிகிட்ருக்காங்கன்னா நல்லவங்களாக மாறிட்டாங்க. இதுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த அம்மா என்ன பண்ணும்னா, வீட்டில் கிடக்கிற மருமகளை போதும் என்னென்ன வார்த்தைலாம் பேசக்கூடாதோ அந்தந்த வார்த்தைலாம் பேசி கொட்டி தீத்துரும். இப்போ என்னென்னு தெரில, மகங்க போதும் கெட்டவனாயிடுறாங்க, இவ இந்த அம்மா நல்லவங்களாயிட்டு திடீர்னு. சரி, இதுவும் ஒரு விதத்தில் நல்லதுதான்னு ஒத்துக்கிட்டாலும், அந்த வீட்டில் கிடக்காக பாருங்க அந்த ஹரிப்ரியா, ஹரிப்ரியாவா ஸ்ரீப்ரியாவா அந்த பொண்ணு, அதுக்கப்புறம் அவங்க அண்ணன் பொண்டாட்டி, அப்படி கொஞ்சம் அந்த டீம்ஸ் எல்லாமே வந்து கொஞ்சம் ஹாப்பியாகவே இருக்காங்க. நம்ம மாரிமுத்து சார் இறந்ததுக்கப்புறம் இப்போந்தான் இந்த நாடகமே வந்து ரொம்பவே களை கட்டுது. சரி, எந்த அளவுக்கு இது நிலச்சி நிற்கிது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இதுவங்களுக்கு வந்து ஒரு கெட்ட பழக்கம் இருக்குய்யா. இன்னைக்கு வந்து ப்ரொமோவில் விசாலாட்சி என்ன பண்ணுறாங்க, வர்ற வீட்டுக்கு வர்ற அந்த பொ பொண்ணுங்க எல்லாரையும் வந்து நல்லா இருமான்னு ஆசி வழங்கி அட்டி புலியாக என்ன பண்ணுறாங்கன்னா பேசுகிறாங்க. பேசி எல்லார்ட்டையும் சந்தோஷமாக இருக்காங்க. பட் இது யாருக்கு பிடிக்க மாட்டேக்கி, நம்ம ரவுடிசம் பண்ணுற மூத்த பையனுக்கு பிடிக்கவே மாட்டேக்கி. இப்போ அவர் என்ன பண்ணுவார், ஏம்மா இந்தாம்மா, ஏய் நான் இங்கே கோவத்தில் இருக்கும்போது நீங்கள் ஜாலியாவாக இருக்கிய அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் கலகத்தை உண்டு பண்ணுவார். அப்போ இந்த கிழவியை என்ன பண்ணிடுவாருன்னா போட்டு தள்ளிடுவார். இதுதான் மேக்சிமம் நாளைக்கு வரப்போகிற நம்ம எதிர்நீச்சலில் உள்ள கான்செப்டாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ம் நீங்கள் ப்ரொமோ என்ன வருதுன்னு தானே பார்க்க வந்திருக்கிய, நாளைக்கு இதுதான் ப்ரொமோவாக இருக்க போகுது பாருங்கள். ஓகே, இனி தொடர்ச்சியாக நம்ம வீடியோவில் வந்து கண்டிப்பாக ப்ரொமோ வந்து போட்டுக்கிட்டே இருப்போம். Don't miss it. மறக்காமல் நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டிப்பாக வந்து நமக்கு ஆதரவு கொடுத்துட்டே இருங்க. நம்ம சேனலில் வந்து ப்ரொமோ வந்து இனி போட்டுக்கிட்டே இருப்போம். ஓகே, ஓட்டா நண்பர்களே.